நம்ம வடகம் பொரிச்சுக்கிறலாம். இப்போ என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாப்பாடு சாப்பாடு மட்டும்தான். இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று போட்ட பூண்டு ஊறுகாயில் தொக்கில் அதை வச்சு தான் சாப்பாடு சுடு சாப்பாட்டில் பெர பெரட்டி இது பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குது. இப்போ வடகம் பாருங்கள், அரிசி வடகம் எப்படி பொரிஞ்சு வருதுன்னு. சூப்பராக இருக்கும் இந்த அரிசி வடகம் காரசாரம். பாருங்கள், அரிசி வடகம் பொரிச்சிட்டேன் நான், சூப்பராக பொரிச்சாச்சு. இன்றைக்கி அந்த காரசாரமாக அந்த ஊறு பூண்டு ஊறுகாய்க்கும் இந்த இதை வச்சு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு பாருங்கள், நேற்று வச்ச பூண்டு தொக்கு இருக்குது, ஊறுகாய் மாதிரி நல்லா சூப்பராக எண்ணெயாட்டம் இருக்குது. இன்றைக்கி இதை தான் போட்டு சாப்பிட போகிறாங்க பிள்ளைங்க. இப்போ இதை எடுத்து போட்டுக்கலாம் பாருங்கள்.
பப்ஸ் பொரிக்குதுடா. பொரியல் கொடுக்கலான்னு என்னடா கூட்ட ஆராய்ச்சி ஆரம்பிச்சிட்டாங்களா?
இந்த மாதிரி நேற்று செஞ்சு இதை நான் அரை கிலோ பூண்டு செஞ்சேன், கொஞ்சம் இருந்துச்சு, கொஞ்சம் கொடுத்துட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ கால் டப்பா போல் தான் இருக்குது.
உப்பு தான் போட சொல்லுவாங்க ஆம்லெட்ல. இவங்க ஆராய்ச்சி ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ நம்ம எடுத்து போட்டுக்கலாம்.
பாரம்பரிய பொரியல்.
இப்போ நம்ம நான் கிளறலை, ஓரமாக தான் எடுத்து வச்சு சாப்பிட சொல்ல போகிறேன். தேவையானதை எடுத்துக்கணும்.
கரப்பாம்பூச்சி தொல்லை
இது பிசைஞ்சு சாப்பிட்டாலே போதும், கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டா போதும்.
பிடிச்சி பொரியல்.
நம்ம வீட்டில் சாப்பாடு பூண்டு தொக்கு இந்த வடகம், அவ்வளோதாங்க.
இவ்வளவு நாள் ஆராய்ச்சி பண்ணிட்டு.